பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா பின்னி பேடல் எடுத்துட்டாங்க விஜய் விஷால் அப்படின்றது தான் எனக்கு சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ். அதில் ஒரு சின்ன கேமியோ ரோல் வந்து முத்துக்குமரன் பண்ணதுமே நல்லா இருந்துச்சு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அடுத்து ஒரு பக்கம் ஜாக்லினுக்கு ஆதரவாக போயிட்டு அருண் பல விஷயங்கள் பேசியிருந்ததும், அப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷா போயிட்டு சௌந்தர்யா கிட்ட பல விஷயங்கள் கேட்டதும், அடுத்து வர்ஷினி ஐயோ நம்மளை வச்சு செஞ்சிருவானுங்களோ போய் கேமரா முன்னாடி ஒரு பதிவை போட்டுருவோன்ற மாதிரி அவங்க ஒரு போய் பதிவு போட்டு, இன்னொரு பக்கம் ரியா இப்படி பண்ணிருக்க கூடாதுன்ற மாதிரி ஒரு கூட்டமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் விஜய் இன்னைக்கான டான்ஸ் அந்த ஆட்டமா அந்த கேட்டகரியில விஜய் விஷாலுக்கு வாத்தி கம்மிங்கன்ற சாங் போட்டாங்க. எங்க சாமியா ஆடினாருங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் டான்ஸ் டில் நேத்து பவித்ரா அது பெஸ்டா. இன்னைக்கு ஆரம்பிக்கும் போதே காலைக்கிட்டான் பையன் கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டான். அந்த மாதிரி அந்த ஸ்டெப்பா இருக்கட்டும். ஐ மீன் எனக்கு தெரிஞ்சு தீவிர பிராக்டிஸ் பண்ணியிருப்பாரோ இல்ல, எனக்கு இன்னொரு தகவலுமே வந்துச்சு, அந்த சாங்ல விஜய் விஷாலும் ஆடி இருக்காரு, அந்த விஜய் சாங்ல அந்த இது வாத்தி கம்மிங்ல இவருமே ஆடி இருக்காருன்ற மாதிரி தகவல்லாம் வந்தது எனக்கு. ஸோ பக்காவா இருந்தாருங்க. அதை பார்க்கும்போதே தெரியுது கிளியர் கட்டா அந்த மியூசிக் வரும்ல, அந்த லிரிக்ஸ் வரும்ல, எந்த இடத்துல எந்த ஸ்டெப்பை பண்ணணும், எங்க எது பண்ணணுன்ற மாதிரி கம்ப்ளீட்டா ஆடின மாதிரி எனக்கு இருந்துச்சு. ரியலா அந்த சாங் எப்படி பார்த்தோமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் பின்னிட்டா பயங்கரமா இருந்துச்சு. ஹேட்ஸ் ஆஃப் டா விஷால். இந்த போன வாரமும் ஒரு பாராட்டு, இந்த வாரம் பாராட்டு. நான்லாம் விஷால பாராட்டணும்னு எதிர்பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கிறது பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறேன். அடுத்து இதுக்கு நடுவுல நம்ம இவர் இருக்கார்ல முத்துக்குமரன், விஜய் சேதுபதி மாஸ்டர்ல ஒரு சீன் படுவார். குளிக்கும் போகும்போது அந்த முடியை எடுத்து இப்படி விட்டு பண்ணுவார்ல, ஐயோ நம்ம முடி கலைஞ்சிருதுங்க அப்படி இப்ப சோப்பு போட்டு இப்படி வச்சிருப்பார்லங்க இப்படி முடி. அந்த ஒரு சீன் என்ன பண்ணிட்டாரு, விஷால் ஸ்டேஜ் மேல ஆடுறாரு, முத்து வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு சேரை போட்டு இப்படி முடியை இப்படி திருக்கி இப்படி பிடிச்சி நின்று இருந்த சீன் வந்து பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அது ஹைலைட்டா. அதுவும் ஒரு ஸ்கோரிங் டைம் தானே, அதை அழகா இந்த இடத்துல எப்படி யூனிக்கா ஸ்கோர் பண்ணணுன்ற மாதிரி பயங்கரமா ஸ்கோர் பண்ணது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் டான்ஸ் ஆட்ட வந்து விஷால் வந்து கொடையை அப்படி கழுத்துல வச்சு முத்துக்குமரன் இப்படி முடிய பிடிச்சி அந்த ஒரு சீன் பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஓகே, ஏதோ ஒரு முயற்சி பண்ணோம்ல, எதுவுமே பண்ணணுன்றதுக்காக ஏதாவது என்ன எடுத்து பண்ணணும்ல, சும்மா உட்காந்துட்டுறதுக்கு, அது பண்ணது நல்லா இருந்துச்சு. Interesting segment. Okay, அடுத்து ஒரு பக்கம் வந்து வர்ஷினி நேரா வந்து கேமரா முன்னாடி வந்து ரிஜிஸ்டர் பண்றாங்க. இதுல சௌந்தர்யா எதுக்கு அழுதாங்கன்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தான் நான் பண்ணோம். மார்னிங் ஆக்டிவிட்டில ஒரு டாஸ்க் கேட்டாரு பிக் பாஸ். அந்த டாஸ்க்குக்கான எக்ஸ்பிளனேஷன் டாஸ்க் தான் நாங்க பண்ணோம். அதுக்கு அவங்க போயிட்டு கேமரா முன்னாடி புலம்பிட்டு கன்ஃபெஷன் ரூம் போயிட்டு அழுற அளவுக்குலாம் நாங்க எதுவுமே பண்ணல. அந்த மாதிரி எந்த நிகழ்வும் பண்ணல. நாங்க எங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தான் கொடுத்துருந்தோம், நீங்க இப்படிலாம் பாக்காதீங்கன்ற மாதிரி ஒரு பதிவை போட்டுடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு போல. அதனால இது கொஞ்சம் ஓவரா இல்ல கன்ஃபெஷன் ரூம் போறதுன்ற மாதிரி போய் கேமரா முன்னாடி பேசிட்டாங்க. பேசிட்டு அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா அர்ணவ் கிட்ட சொல்றாங்க, எதுக்கு இப்படி பண்ணணும், அவ வந்து கேமரா முன்னாடி கேட்டானா இங்க வெளியே காரணம் கேமரா முன்னாடி கேட்டுட்டு அழுதுட்டு அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட போய் கேட்டு அந்த அளவுக்கு வந்து பிக் பாஸ் கிட்ட கன்ஃபெஷனும் போய் பேசுற அளவுக்கு நம்ம பண்ணிட்டோம், அந்த மாதிரியா நம்ம இது பண்ணிட்டோம், ஏன் இப்படிலாம் பண்றாங்கன்ற மாதிரி உட்காந்து அர்ணவ் கிட்ட பேசுறாங்க. இதுக்கு நடுவில் ரியா நல்லவ மாதிரி காட்டிக்கணும், நல்ல ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் கட்டணும் அப்படின்ற மாதிரி வேஷம் போடுறதுக்கு எதுக்கு வரணும், நேத்துலாம் ஆன்னு தலையாடிட்டு இன்னைக்கு வந்து இப்படி போய் முதுகுல குத்துற மாதிரி தானே இருக்கு, இது ரொம்ப தப்பா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி பேசிட்டு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுல சுனிதாவை பாராட்டுறாங்க. சுனிதாலாம் நம்ம அவனை பார்க்கும்போது வேற மாதிரி இருந்துச்சுங்க. அந்த பாயிண்ட் பேசும்போது கிளாப் தட்டின ஃபயர் விட்டேன்ற மாதிரி அர்ணவ் பேசுறாரு, யாரு வர்ஷினி பேசுறாங்க. அதுல சுனிதா போய் ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா பத்தி தான் பேசினாங்க. நாங்க அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணோம், இவ்வளவு ஓப்பனா பேசுறது எனக்கு பிடிச்சிருக்கு எப்படி வர்ஷினியே சொல்றாங்க. சுனிதா ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு பிடிக்காது, பட் இப்போ சுனிதா வந்து பேசுறதும் அவங்க நடந்துக்கிற விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப இது பண்றாங்கன்ற மாதிரி வன்மத்தோட அலையிறது பிடிச்சிருக்கா அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து இவங்க தர்ஷா போயிட்டு சௌந்தர்யா கிட்ட பேசுறாங்க. சௌந்தர்யா, எதுக்கு நீ ஃபீல் பண்றதெல்லாம் ஃபீல் பண்ணாத, உன்னை டவுன் பண்றதுக்கெல்லாம் வராங்க, புட் டவுன் பண்றதுலாம் பண்ணுவாங்க, ஃபீல்லாம் பண்ணாத. இப்போ நீ வெளியே போய் ஒரு மூவி பண்ற, அந்த மூவியை பத்தி பாசிட்டிவ் கமெண்ட்டும் வரும், நெகட்டிவ் கமெண்ட்டும் வரும். இப்போ நீ அந்த பாசிட்டிவ் கமெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுவேன், நெகட்டிவும் பார்ப்ப கொஞ்சம் கொஞ்சம். அந்த நெகட்டிவ் பண்ண பார்த்ததால நீ முடக்கி உட்காந்துருவியா, அந்த நெகட்டிவால சைலண்டா உட்காந்துருவியா, அடுத்த படம் போய் பண்ணுவேன்னு நீ முயற்சி பண்ணுவல, அதே தான் இது, நீ சைலண்டா இருக்காத, ஃபீல் பண்ணாத, அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி தர்ஷா சொல்றாங்க. உடனே சவுண்ட் என்ன சொல்றாங்க, இல்ல இருந்தாலும் அந்த நெகட்டிவ் நம்ம மைண்ட்ல இருக்கும்ல, என்னதான் நம்ம பாசிட்டிவா பண்ணாலும் ஒரு நெகட்டிவ் இதெல்லாம் சொன்னாலுமே மைண்ட்ல இருக்கும்ல, அதை பற்றி யோசிப்போம்ல அப்படின்னும் போது exactly that's the truth. Soundarya சொன்னது தான் உண்மை. உங்களை பத்தி ஒரு 10 விஷயங்கள் பாராட்டி பேசுங்க, சீரியஸ்லி சொல்றேன். அந்த 10 விஷயம் பாராட்டி பேசுனது நீங்க பயங்கரமான சந்தோஷம் பட்டிருந்தாலுமே ஒரே ஒரு விஷயம் நெகட்டிவ் போடுங்க. அந்த 10ல ஒன்னே ஒன்று நெகட்டிவ், அதை நினைச்சு நீங்க 10ல 9 பாசிட்டிவா இருக்கு, 1 நெகட்டிவா இருக்கு. நீங்க அந்த 9 சந்தோஷப்படுவீங்களா, 1க்கு நெகட்டிவா ஃபீல் பண்ணுவீங்களான்னா அந்த சந்தோஷத்தை விட நீங்க நெகட்டிவா தான் ஃபீல் பண்ணுவீங்கன்றது தான் யதார்த்தமான ஹியூமன் நேச்சர். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை, அதுதான் நடக்கும். அதை அங்க கிளியர் கட்டா எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. அடுத்து வந்து அருண் வந்து ஜாக்லின் கிட்ட பேசுறாரு. ஜாக்லின் ஒரு மாதிரி அவங்கள தானே அட்டாக் பண்ணாங்க ஹெவியா. ஜாக்லின் ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டாங்க. அந்த இடத்துல உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அருண் வந்து சொல்றாரு, என்ன ப்ரோ பண்றது, இப்படிதான் டார்கெட் பண்றாங்க, நான் கம்பேக் பண்றேன், பட் என்னனாலும் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லின் இருக்காங்க. உடனே அருண் சொல்றாப்ல, நீ ஒரு விஷயம் சொன்னல ஜாக்லின், போன வாரம் மஞ்சரி மட்டும் தான் உன்னை ஃப்ரெண்டா பார்த்தா, மத்த எல்லாரும் என்ன காம்படிட்டரா பார்த்தாங்க, அவ மட்டும் தான் எனக்கு ஃப்ரெண்டா இருந்தான்னு நீங்க சொன்னீங்கல்ல, அப்ப நான் ஒரு வாக்கு கொடுத்துருந்தேன் போன வாரம், நீங்க டவுன் ஆனீங்கன்னா உங்களுக்காக வந்து நிற்பேன், உங்களுக்காக கூட இருப்பேன் நான் சொல்லியிருந்தேன் ஜாக்லின். எந்த ஃபீலிங்கா இருந்தாலும் எதா இருந்தாலும் சொல்லுங்க, பிரச்சனையே கிடையாது, எதா இருந்தாலும் சொல்லுங்கன்னும் போது, இல்ல ப்ரோ நான் கம்பேக் பண்ணிடுவேன் ப்ரோ, பிரச்சனை கிடையாது, நான் I will come back stronger, கொஞ்சம் டைம் எடுக்கும், நான் வந்துருவேன், திரும்ப வந்துருவேன், பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா ஒன்னா ஓட்டு ஓட்டு ஓட்டுன்றாங்களே ப்ரோ, என்ன ப்ரோ அது ஓட்டுக்கிட்டு என்ன ப்ரோ இப்பெல்லாம் பேசுறாங்களேன்ற மாதிரி அங்க ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இப்படி அங்க ஒரு அருண் வந்து அங்க அவங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்டு அங்க ஒரு டிஸ்கஷன் போகுது. அடுத்து பெட்ரூம்ல ஒரு டிஸ்கஷன் நடக்குது. என்னன்னா, சிவகுமார் மற்றும் ரவீந்தர் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அப்போ வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ரியா வந்து இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கல, ஆனா இப்படி போய் பல விஷயங்கள் இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னும் போது உடனே சொல்றாரு சிவகுமார், எனக்கு தெரியும் ப்ரோ, நேத்தே நான் ப்ரிடிக்ட் பண்ணேன், ரியா தான் ஃபர்ஸ்ட் போய் இந்த ஒரு இதுவை பிரேக் பண்ணுவா, இந்த ஷெல்லை பிரேக் டவுன் பண்ணிட்டு அவ ஒரு விஷயத்த பண்ணுவான்னு நான் எதிர்பார்த்தது ரியா தான், ரியாவை தான் நான் எதிர்பார்த்தேன், அதுதான் கரெக்டாக நடந்திருக்கு, இதெல்லாம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி. உடனே ரவீந்திரன் சொல்றாரு, எங்களுக்கெல்லாம் மனிதநேயம் இல்லையா, எங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா, எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஆனா நான் வந்து அதை வந்து ஃபர்ஸ்ட் கெஸ்டா பார்த்தேன், இப்போ காம்படிட்டிவ் ஜோனா காம்படிட்டிவ் நேச்சரா பாக்குறேன், அதை தான் பண்றோம். எங்க நம்ம நடக்காத ஒண்ணுமே பேசல இல்லைங்க, வீட்டுக்குள்ள நடந்தது வீட்டுக்குள்ள இருக்கிறத மட்டும் தானே பேசுறோம், நடக்காத எதனா பேசியிருந்தா கூட பரவாயில்ல, அது மட்டும் தான் நம்ம பேசுறோம். இதுல என்ன இருக்கு? இதுல நீங்க ஒரு நபரை செலக்ட் பண்ணீங்க, நான் ஒரு நபரை செலக்ட் பண்ணேன். எனக்கு இந்த பிளேயர் வைஸ்ல ஜாக்லினா சௌந்தர்யானா ஜாக்லின் தான் my favourite. ஆனா ஜாக்லின் நான் டிஃபெண்ட் பண்ணணும்னு நினைச்சா இறங்கி டிஃபெண்ட் பண்ணி அடிச்சிருப்பேன், ஆனா டிஃபெண்ட் பண்ணல. அதே மாதிரி உங்களுக்கு உடனே சொல்றாரு, எனக்கு வந்து சௌந்தர்யா தான், ஜாக்லினை கம்பேர் பண்ணும்போது ஜாக்லின் வந்து இந்த யாரு ரயானுக்கு எதிராக அப்படிலாம் பண்ணது ரொம்ப தப்பா இருக்கு, இதுவா இருக்கு, அதனால போயிட்டு நான் கேட்கணும், ப்ரோன்ற வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாருல, யாரு சிவகுமார் சொல்றாருல. அப்போ பின்னாடி இவங்க எல்லாம் பேசியிருக்காங்களா, அது கண்ணுக்கு தெரியலையா? சிவகுமாருக்கு ஒரு இலக்கு வைக்கிறாருங்க, அவரோட இலக்கு ஜாக்லினா இருக்கு. என்னன்னா இவர் பண்ணது ரியா ரயான் பண்ணது இது ரயானுக்கு எதிராக ஜாக்லின் பண்ணது தப்புன்றாங்க, ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு விட்டு கொடுத்துருக்கணுமா, இதெல்லாம் பண்ணிருக்கணும்னு பேசுறாரு தலைவர். இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு, ரயான் ஜாக்லின் என்னன்னு பண்ணான்னு யோசிக்கலாம், அந்த ஆங்கிள் யோசிக்கிறது கிடையாது. ஒருத்தனை பிளைண்டா எடுத்துட்டா இந்த சைடு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம், இவனோட இதுவும் மொத்தத்தையும் மறைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்றாங்களே. ஸோ என்ன பண்றாருன்னா, ஏதாவது ஒரு ஹைலைட் கிடைச்சிடாதா, லைம் லைட் கிடைச்சிடாதா, நம்ம ப்ரூவ் விட்டதை நம்ம இங்க பிடிக்கணுன்ற மாதிரி எப்படியாவது நமக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் தேத்தணும்ல அப்படின்ற மாதிரி தான் சிவகுமாரோட அந்த என்ன சொல்றது, அந்த மூவ்ஸை பாக்குறேன் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.